ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரா மற்றும் தம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மகிந்தானந்த அழுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சதோச தலைவர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நிலையான மூவரடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. இதில் இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தி ஐம்பத்து மூன்று மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டனர். அவர்கள் அரசின் பணத்தை பயன்படுத்தி சத்தோச ஊடாக பெருமளவில் கரம் மற்றும் தம் பலகைகள் இறக்குமதி செய்து அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் மேல் நீதிமன்றம் இருவரும் அரசு நிதி முறைகேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்து இந்த தண்டனையை விதித்துள்ளது.
ඔව් ඔතන අයින් වෙන්නකෝ. ඔයාලා අයින් වෙන්න කඩේට. කරුණාකරලා එහාට යන්න.
ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න.
එහාට යන්න.
ඉඩ දෙන්න.
එහාට යන්න.